Krishnagiri அருகே தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பில் கல்லூரி மாணவ மாணவியருக்கு நடைபெற்ற பேச்சு போட்டி திரளான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரியை அடுத்த எலத்தகிரியில் அமைந்துள்ள தனியார் கல்லூரியில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பில் கல்லூரி மாணவ மாணவியருக்கான பேச்சு போட்டி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பேச்சு போட்டியில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழியின் கீழ் நடைபெற்ற இந்த பேச்சு போட்டியில் தமிழில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஏன் வேண்டும் இடஒதுக்கீடு, இந்திய சமூக நீதி வரலாற்றில் தமிழ்நாட்டின் பங்கு, தமிழர்களாய் உயர்வோம் தலை நிமிர்ந்து நிற்போம் உள்ளிட்ட தலைப்புகளிலும், ஆங்கிலத்தில் the idea of India, the right to dissent, commerce without morality ஆகிய தலைப்புகளில் பேச்சு போட்டி நடைபெற்றது. இந்த பேச்சு போட்டியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த 15க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு பேசினர். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள், சிறுபான்மையினர் ஆணையத்தை சேர்ந்த உறுப்பினர்கள், திமுக பிரதிநிதிகள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நல்ல கிளாப்ஸ் வந்து இருந்துச்சு. ஒரு விஷயம் வந்து முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது பேச்சு போட்டிக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, அது இல்லாமல் மாநில அளவில் சென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கையால் 1 லட்சம் ரூபாய் வரை பரிசு வாங்குவது எந்த அளவுக்கு முக்கியமோ, இந்த பேச்சு போட்டியில் பங்கேற்றிருப்பது தான் வந்து ஆக சிறந்த.
ஏற்கனவே 2 வருடங்கள் எங்களுடைய மாநில ஆணையத்தின் சார்பிலே நடைபெற்றது போல இந்த வருடமும் இது நடத்திட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், மரியாதை தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆணை ஏற்று.
இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன் இன்னல் பட்டு எழும்பு.
படிக்கவும் எழுதவும் சொல்லிக் கொடுங்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழை ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாய பாடமாக ஆக்கப்பட்டது. ஆனால் நமது படித்த மேதாவிகள் இருக்கிறார்களே, அதையும் ரத்து செய்து விட்டனர். மீண்டும் அந்த சட்ட மசோதா இயற்றப்பட்ட சட்டம் மீண்டும் அமலுக்கு வர வேண்டும். ஐந்தாம் வகுப்பு வரை தமிழை கட்டாய பாடமாக்க வேண்டும்.
காப்பியம், நான்கு சமயக்குறகள், மூன்று மும்மூர்த்திகள், இரட்டை காப்பியம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்னை தமிழை வணங்கி இந்த அவையில் நான் பேசவிருக்கும் தலைப்பு இந்திய சமூக நீதி வரலாற்றில் தமிழ்நாட்டின் பங்கு என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். நண்பர்களே, தமிழ்நாட்டின் சமூக நீதியின் வரலாற்று பக்கங்களை திருப்பி பார்த்தால் அதற்காக விதையிட்ட பல தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த இந்தியாவிற்கு நாம் சொல்லும் செய்தி.